நாம் அவரது அருளால் அவருக்கு ஏற்புடையவர்களாகி நாம் எதிர்நோக்கி இருக்கும் நிலைவாழ்வை உரிமை பெறாக பெறும் பொருட்டே இவ்வாறு செய்தார். தீத்து மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இன்றைக்கு தூய தீத் அவர்களுடைய திருநாளா இருக்கு. ஆண்டவர் இயேசுவுக்காக சிறப்பான பணியை ஆற்றி இரத்த சாட்சியாக மரித்தவர். இவர் பாத்தீங்கன்னா பவுலுடைய நிலையில தான், பவுல் மூலமாகத்தான் இவர் மனமாற்றம் பெறுகின்றார். ஏனென்றால் இவருடைய பெற்றோர் புற இனத்தை சார்ந்தவர்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து பவுல் மூலமா இவர் அறிந்து கொள்கிறார், திருமுழுக்கு எடுத்துக் கொள்கிறார். இயேசுவுக்காக சிறந்த பணிகளை தீத்து அவர்கள் செயல்படுத்த ஆரம்பிக்கின்றார். அப்புறம் ஒரு முறை என்னன்னா, எபேசில் இருக்கின்ற அங்க இருந்து கொரிந்து திரு நகருக்கு போய் அங்க இருக்கிற திருச்சபை மக்கள் பார்த்து அங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து விட்டு எருசலேமுக்கு போகிறார். எருசலேமில போய் அங்க இருந்த பின்தங்கிய நிலையில் இருந்த மக்களுக்கு, தேவையில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் உதவிகளை செய்கிறார். உதவி செய்து ஊழியம் செய்கிறார். அதன் பிறகு கிபி அறுபத்தி நாலிலே கிரீட் தீவுக்கு சென்று அங்கே திருப்பணி செய்கிறார். அந்த தீவிலே பணி செய்த பிறகு கடிதத்தின் வழியாக பவுல் இவரிடத்துல பேசுகிறார். அதாவது நீங்க வந்து எப்படி ஊழியக்காரர்களை திருப்பணியாளர்களை நியமிப்பது, எப்படி ஒரு திருச்சபை கண்காணிப்பாளர் நியமிப்பது போன்ற ஆலோசனைகள் எல்லாம் பவுல் கடிதத்தின் வழியாக தீத்துக்கு சொல்லுகின்றார். அதன் பிறகு தீத்து கிபி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைக்கு யுகோஸ்லேவியா என்று சொல்லப்படுகிற அன்றைக்கு தால்மிசியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கு போதகராக பவுல் அவர்கள் தீத்துவை நியமிக்கின்றார். அதன் பிறகு இவர் தன்னுடைய தொண்ணூத்தி நாலாவது வயதுல இவர் வந்து மரிக்க ஆரம்பிச்சு மரித்தாருங்க. அது வரையிலும் தொண்ணூத்தி நான்கு வயது வரையிலும் இறுதி மூச்சு வரையிலும் இயேசுவுக்காக திருப்பணி செய்தவர் இந்த தீத்து. அடுத்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு இவருடைய உடல் இந்த கேத்ரினா நகரில் இருக்குது. கிபி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவருடைய மண்டை ஓட்டை வெனிஸ் நகர்ல இருந்து அதை கொண்டு சென்று இன்றைக்கு தூய மார்க் பேராலயத்திலே நினைவு சின்னமாக இவருடைய மண்டை ஓடு இன்றைக்கும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் இவர் மரிப்பதற்கு முன்பு என்ன சொன்னா, கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு நம்ம வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கு, சிறந்த உண்மை உள்ளவர்களாய் உத்தமத்தோடு வாழ்வதற்கு திருமுழுக்கு நமக்கு உதவியாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் இந்த பலனை நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த பரிசுத்த ஆவியானுடைய திரு அந்த அவருடைய பலத்தினாலே தான் இந்த திருமுழுக்கு பெற்ற இந்த தீத்து ஒவ்வொரு நாளும் தம்முடைய அனுபவத்திலே ஆண்டவர் இயேசுவுக்காக சிறந்த ஒரு போர் வீரராக இருந்து பணிகளை செய்திருக்கிறார். அநேக திருப்பணியாளர்களை இவர் உருவாக்கி இருக்கின்றார். இந்த தீத்து என்பவர் தன்னுடைய இறுதி மூச்சு வரை இயேசுவுக்காகவே வாழ்ந்து மரித்தவர். அப்படி என்றால் நாமும் தீத்துவை போல இந்த தீத்தினுடைய திருநாளை நினைத்து பார்க்கிற நாம் அவரை போல நம்முடைய வாழ்வில இறுதி வரையிலும் இயேசுவுக்காக நற்சான்றுகளாக வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய தீத்து அவருடைய வாழ்வுக்காய் உம்மை துதிக்கின்றோம். நாங்களும் உமக்காய் எப்பொழுதும் பணிகளை செய்ய கர்த்தர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.